பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த ஆக்டிவா ஸ்கூட்டருக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஓடுது, பேட்டரி மாற்ற போகிறோம். வாங்க, இதான் நம்ம ஸ்டாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். Thamos பேட்டரி ஒர்க்ஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம வண்டி ஏற்றி மேலே ஏற்றி ஹைப்ரிட் கிட்டு மாட்ட போகிறோம். வாங்க மாட்டலாம். உங்களுக்கு பேட்டரி சர்வீஸ் பண்ணாலும் சரி, இந்த வண்டி எக்ஸல் எல்லாம் கன்வர்ஷன்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். நீட்டாக பண்ணி ஜம்முன்னு பண்ணி தருவோம், ஓகேங்களா? வாங்க வண்டி ஏற்ற பார்ப்போம். என்ன உங்களுக்கு வண்டி ஏற்றியாச்சு மேலே. பார்த்தீங்கன்னா அடுத்து பேட்டரி மாற்ற வண்டி தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவ் ஸ்கூட்டர் இப்போ வண்டி மேலே பாடி கட்டியாச்சு. இப்போ நம்ம அடுத்து பேட்டரி வண்டியை மாற்ற போகிறோம். உங்கள் அடுத்த வீடியோ வந்துடும், ஓகேங்களா? லித்தியம் பேட்டரிலாம் சர்வீஸ் சென்டர், லித்தியம் பேட்டரியெல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் எல்லாம் சர்வீஸ் வண்டி தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் நீட்டாக ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே கேஸ், உங்களுக்கு பேட்டரி அசம்பிள் பண்ணாலும் சொல்லுங்க, அசம்பிள் பண்ணிக்கலாம். எல்லாம் நீட்டாக பண்ணிடலாம். உங்களுக்கு போக போக அடுத்த வீடியோ வரும், ஓகேங்களா? ஆக்டிவா மாட்டமும் காட்டுறேன். ஆக்டிவா கிட்ட பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சு ஒரு மாதம் மேலே ஆச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ராட்டில் கிட்ட எல்லாம் வாங்கி வச்சு புளி வச்சு கிடக்குங்க. கண்ட்ரோலு உங்களுக்கு வீலில் மாட்டுற மோட்டர் கிட்ட எல்லாம் இருக்குது. அந்த மாட்ட போய் வீடியோ பார்ப்பீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். தாமஸ் பேட்டரி, ஓகேங்களா?